அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய அரசியல் தான் தமிழ்நாடு முழுக்க ஆக்கிரமிக்க போகுது அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி தற்போது நேர்காணல பேசியிருக்காரு. இது குறித்த முழு விவரங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் சீமானுக்கு எந்த அளவுக்கு வாக்கு வங்கி வரப்போகுது அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி, பாண்டே, தராசு ஷாம், பத்திரிகையாளர் மணி இது போன்ற நபர்கள் ஏற்கனவே கருத்து கணிப்பு வாயில்களாக நிறைய தகவலை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதுல மிக முக்கியமான தகவலாக என்ன இருக்கு அப்படின்னா, பாண்டே அவர்கள் டெல்டா பகுதிகளில் சீமான் அவர்கள் குறித்து எடுத்த கருத்து கணிப்புல பெண்களுடைய வாக்கு அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஷேர் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே தேர்தல் நடந்த அடுத்த இரண்டு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை, தந்தி இந்த மாதிரியான தொலைக்காட்சிகள் வெளியிட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை ஆண்களை விட எட்டு லட்சம் வாக்குகள் பெண்கள் அதிகமாக போட்டிருக்காங்க அப்படின்றதா தான் இருக்கு. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாண்டே வெளியிட்டிருந்த தகவல் மாதிரியே அப்போ சொன்ன மாதிரியே பெண்களுடைய வாக்கு அதிகமாக சீமானுக்கு தான் விழுந்திருக்கு அப்படின்றத ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சிருக்காங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே நாங்க எடுத்த கருத்து கணிப்பு தகவல் கூட இதையே தான் சொல்லுது அப்படின்னும், நம்ம எல்லோருமே ஜூன் மாதம் வெளியாக போற தேர்தல் முடிவுகளுக்காக காத்திருக்கணும் அப்படின்னும், ஆனா சீமான் அவர்கள் இந்த முடிவுகளை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சதுனால தான் இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தற்போது தயாராக ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு. ஏன்னா இந்த தேர்தல் முடிவுகள் அவர் வச்ச குறிக்கோளுக்கு ஏற்றவாறு கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குக்கு மேல அவர் வாங்க போறாரு அப்படின்றத ஏற்கனவே அவர் உறுதி செஞ்ச காரணத்தினால தான் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எந்த மாதிரி தயாராகணும் அப்படின்னு நிர்வாகிகளிடம் நிறைய மீட்டிங் போட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. இந்த மக்களவை தேர்தலிலேயே சீமான் அவரை நிச்சயமாக உயர்த்தி கொள்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னும், இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுடைய அரசியல் தமிழ்நாடு மூலை முடுக்கெல்லாம் பரவி அதிகப்படியான தமிழ் தேசியவாதிகள் உருவாக போறாங்க அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி தற்போது சொல்லியிருக்கூடிய தகவலாக இருக்கு. இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் ரவீந்திரன் துரைசாமி ஏற்கனவே எடுத்த கருத்து கணிப்பு தகவல்களை வச்சோம். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் சீமானுக்கு ஆளுமை எந்த அளவுக்கு பெருகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சு தான் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. ஏழை எளிய மக்கள் ஆரம்பிச்சு அதற்கு பிறகு பெரிய பெரிய ஐடி ஊழியர்கள் வரைக்குமே தமிழ் தேசிய அரசியலை அதிக அளவில் விரும்புறாங்க அப்படின்னா இதற்கு முதல் முக்கிய காரணமே ஸ்டாலினுடைய ஒரு கேவலமான ஆட்சி தான் அப்படின்றது ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விமர்சனங்களை நான் சொன்னேன் அப்படின்னா சீமானுக்கு சொம்பு அப்படின்னு என்னையே விமர்சிக்கிறாங்க அப்படின்னும், ஆனாலும் இதுதான் உண்மை நிலவரம் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பாத்தீங்கன்னா ரொம்பவே வெளிப்படையாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்க மாதிரி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு உயர்வாரு அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.